இப்ப தமிழகத்துல வந்து நிறைய கட்சிகள், தேசிய கட்சிகளும் இருக்காங்க, மாநில கட்சிகளும் இருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேட்ல எலெக்ஷன் ரெண்டு பெரிய கட்சிகளுமே அதற்காக மிகப்பெரிய அளவுல குரல் கொடுக்கலங்கிறது தான் தமிழக மக்களுடைய கோபமா இருக்கு.
பல விஷயத்துல இந்தியா ஒன்றாக இருந்த இந்தியா பிரிந்து போகின்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதோ என்ற ஐயப்பாடு எனக்கு உண்டு. வக்கர புத்தி அதிகமாயிருச்சுன்னா, அதுவும் சவுத்துல கூட இவ்வளவு பெரிய கொடுமைகள் இல்லை, நார்த்ல தான் நடக்குது. அப்ப சிந்திக்க முடியலன்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு நான் வந்துடுறேன். இது வந்து பெண்ணா இப்படி, தாய் என்றால் இவர்கள் யார் யாரை மதிக்கணும், சகோதரி எப்படி மதிக்கணும், மற்ற பக்கத்து வீட்டு பெண்ணா இருந்தாலும் எப்படி மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும். வந்து அவனை அடிச்சு அந்த பொண்ணை அவன் காப்பாத்திருப்பான். இப்ப செக்ஸ் எஜுகேஷனை பத்தி சொல்லித்தர வேண்டாம்னு நினைக்கிறாங்க பள்ளிக்கூடத்துல, சொல்லி தரணும்னு நான் சொல்றேன். இப்ப படமே பார்த்துட்டு இருக்க ஒரு காட்சி வருது, அவங்க ஏன் கண்ணை மூடுறாங்க? இப்ப பார்க்க வேண்டியதானே. இந்த மாதா பிதா வந்து இப்ப பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெண்ணுன்னா இப்படிதான் சொல்லியிருந்தோம்னா இல்லையா, பாரத தாய் அப்படின்றோம். அப்படின்னு ஒரு தாயை வந்து அவன் போற்றுகின்ற ஒருவன் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறதுக்கே அவனுடைய இது அவனுக்கு சரியில்லை. இவங்க இந்த இந்த ஜாதி நமக்கு ஆகாது, இந்த மதம் நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இருந்தவனை வந்து அரைச்சு அரைச்சு அவனை இது பண்ணியிருந்தாலும்,
விஜயகாந்த் உங்களுடைய நண்பர், இன்னொரு கட்சியின் தலைவர்.
ஏன்னா உடல்நல சரியில்லைன்னு சொல்லும் போது நான் பார்க்கணும்னு விருப்பப்பட்டவன் தான். அது அன்னைக்கு அந்த மேடையில் சொல்லும் போது கூட என் தாயார் இருந்தவுடன் முதல் அலைபேசியில் வந்து அந்த கால் வந்தது வந்து விஜயகாந்த் சார்ட்ட தான் வந்துச்சு. உன்னதமான மனிதன் எனக்கு வந்து என்றைக்குமே தெரியும். அவர் முதல்ல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த விழாவுக்கு போகணும்னு நினைச்சேன், போனேன். இதில் வந்து எனக்கு வந்து அவருடைய எண்ணங்கள் எல்லாம் இயக்கம் சிறப்பாக வர வேண்டும், இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நாளை முதல்வர் அவர் ஆக வேண்டும், நானும் மக்களுக்கு சேவை செய்ய முடியும், நானும் வந்து முதலமைச்சராக வரணும், வந்தாதான் நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும். உண்மையிலே நான் சந்தித்த மனிதர்களில் கலை உலகத்தில் one of the best persons I have met in my life is Vijayakanth. போட்டிகள் இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில். அதிகமான போட்டிகள் வந்தால் எனக்கு அது நல்லது. போட்டிகள் இல்லாத இடத்துல போய் நான் ஜெயிச்சேன்னு சொல்றது என்ன யூஸே கிடையாதுல்ல. ஒரு வீரர்களும் களத்தில் இல்லாத போது நான் வெற்றி பெற்று விட்டேன்னு சொன்னால் வீரனுக்கு அழகல்ல. பல வீரர்கள் இருந்தார்கள் வீழ்த்தி விட்டு வந்தேன் என்று சொன்னால் எனக்கு அது வெற்றி.
இப்ப தமிழகத்துல வந்து நிறைய கட்சிகள், தேசிய கட்சிகளும் இருக்காங்க, மாநில கட்சிகளும் இருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேட்ல எலெக்ஷன் ரெண்டு பெரிய கட்சிகளுமே அதற்காக மிகப்பெரிய அளவுல குரல் கொடுக்கலங்கிறது தான் தமிழக மக்களுடைய கோபமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் நீங்க எல்லாரும் சொல்றது அதுதான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தேசிய கட்சிகளை தாண்டி மாநில கட்சிகள் வந்து பெரிய அளவுல உறுதுணையா இருக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணமா சொல்லிடலாமா?
இந்த மாநில கட்சிகள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சவுத்து பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் த்ரூஅவுட் இந்தியாவே பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் உள்ள அங்கு துவங்கப்பட்ட இயக்கங்கள் தான் அங்கே இருக்கிற கட்சி தான் வந்து மாநிலத்தை ஆண்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து நேஷனல் பார்ட்டியான காங்கிரஸ் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் சுதந்திரத்துக்கு பிறகு ரூல் பண்ணுற ஒரு சூழல் இருந்து அது மாறி அதுக்கு பிறகு மாநிலத்தில் உள்ள இயக்கங்கள், மாநிலத்துக்காக போராடிய இயக்கங்கள், அங்கு துவங்கிய கட்சிகள் தான் வந்து அந்த மாநிலத்தின் ஆளுகின்ற கட்சிகளாக வந்துட்டு இருக்கு. இப்போ காங்கிரஸ் ஆட்சி இங்கே வந்து வெகு நாட்களுக்கு அப்புறம் 67லேருந்து திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படியே மாறி மாறி இரு திராவிட இயக்கங்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் பல ஊர்லேயும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த மாநில கட்சிகளுக்கு வந்து நிச்சயமா அந்தந்த மாநிலத்தில் வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு வரவேற்பு இருக்க தான் செய்யும். அந்த மாநிலத்தில் அது வந்து அவங்க வந்து லோக்கல் சொல்லாம அவங்க தான் இந்த இயக்கம், இவங்க தான் மண்ணை சார்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் நேஷனல் பார்ட்டியாக இருந்தால் கூட இன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது பல விஷயத்துல இந்தியா ஒன்றாக இருந்த இந்தியா பிரிந்து போகின்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதோ என்ற ஐயப்பாடு எனக்கு உண்டு. அது எதனால சொல்றேன்னா, ஒன்று, இந்த காவிரி மேலாண்மை வாரியம். அப்ப இரு மாநிலத்துக்கு இடையே உள்ள ஒரு பிரச்சனைக்கு நதிநீரை நம்மால் பங்கீடு செய்ய முடியவில்லை. அதான் வந்து என்னுடைய அணை முதல் டெல்டா வரை பயணத்தில் நான் சொன்னேன், இண்டஸ் வேலி, இண்டஸ் ரிவர் நதி, அந்த இண்டஸ் நதியை வந்து இந்த நதியை வந்து நம்ம ஈஸியாக பகிர்ந்துக்கிறோம் பாகிஸ்தானோட. பிரம்மபுத்திரா சைனா, பங்களாதேஷ், இந்தியா பகிர்ந்துக்கிறோம். நைல் நதியை கிட்டத்தட்ட 11 நாடுகள் பகிர்ந்துக்கிறாங்க. அப்புறம் அமேசான் ரிவர், சவுத் அமெரிக்காவில் ஓடுற அமேசான் ரிவர் 9 நாடுகள் பகிர்ந்துக்கிறாங்க. ஆனால் 2 மாநிலத்துக்குள்ள இருக்கிற நதியை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை, பங்கிட்டுக் கொள்ள முடியவில்லைன்னா இதுதான் மிகப்பெரிய ஒரு அவலம்.
கொடுமை. அதுவும் நம்ம கேள்விப்பட்ட இப்போ உங்க இதயத்துல ஆசிஃபாவுடைய பிக்சர் இருக்கு. யார் யோசித்தாலும் நான் வந்து கொஞ்சம் இந்த மதம் அரசியல் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு பார்க்கிறேன். இது ஒரு கொடுமையான செயல். ஒரு குடும்பம் அங்கு இருக்கக்கூடாதுன்னு செய்திருந்தாலும் கொடுமையான செயல், இல்ல லஸ்டுக்காக செய்திருந்தாலும் வன்மமான ஒரு செயல். நம்ம நாட்டுல வெறும் ஆசிஃபாக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் 2 நியூஸ் வந்துருச்சு பெரிய லெவல்ல.
உத்தரப்பிரதேஷ் வந்திருக்கு, நீங்கள் சூரத்தில் ஒரு டெட் பாடி வந்து கிளைம் பண்ண ஆந்திராவிலேருந்து கிளம்பி போயிருக்காங்க ஸ்ரீசைலத்துலேருந்து.
ஆமா, உத்தரப்பிரதேஷ், சூரத்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வக்கர புத்தி அதிகமாயிருச்சுன்னா, அதுவும் சவுத்தில் கூட இவ்வளோ பெரிய கொடுமைகள் இல்லை, நார்த்தில் தான் நடக்குது. அப்போ இந்த காந்தி நினைச்ச கனவு இந்தியா இல்லையோ? அப்போ வந்து அது வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் உருவாயிட்டு இருக்கா? அன்டச்சபிலிட்டி இன்னும் இருக்கா? அப்போ அந்த நிலைமைக்கு தான் நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு இப்போ. அப்போ அவங்களுக்கு வந்து தேவையானது இவங்க ஒதுக்கப்பட வேண்டியவர்கள், ஒடுக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு போயிட்டு இருக்கிற காரணம் தான் இதான் நடக்குது. அப்போ இந்த இன்னொன்று வந்து பேசிக் எஜுகேஷன். இதில் வந்து இன்னொன்று என்னன்னா, இதே வந்து ஒரு மாமா வந்து அவருடைய நெவியை கூப்பிட்டு, தம்பி அப்பா தம்பி நீ வந்து போய் இதை பண்ணுன்னு சொன்னால் அவன் சிந்திக்க முடியலையா? அப்போ சிந்திக்க முடியலைன்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு நான் வந்துடுறேன். Education system parenting. அப்போ வீட்டில் அப்பா அம்மா என்ன சொல்லித்தராங்க அவங்களுக்கு? ஒரு பையன் இது சரி, இது தவறு, இது உண்மை, இது பொய், இப்படி நடந்துக்கணும், இதுதான் வந்து பேராமீட்டர்ஸ் ஆஃப் மொராலிட்டி, இதுக்குள்ளதான் நம்ம வாழணும். இது வந்து பெண்ணா இப்படி, தாய் என்றால் இவர்கள், யார் யாரை மதிக்கணும், சகோதரி எப்படி மதிக்கணும், மற்ற பக்கத்து வீட்டு பெண்ணாக இருந்தாலும் எப்படி மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவங்க வந்து தெய்வமாக மதிக்கப்பட வேண்டியவர், போற்றப்பட வேண்டியவர்கள் முதல்ல இருந்தே சொல்லிக் கொடுக்குறோமா? செக்ஸ் எஜுகேஷன் இருக்கா? எது நல்லது எது கெட்டது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இது மாதிரி சம்பவம் நடந்திருக்குமா? நம்ம பைத்தியம் பிடிச்சிருக்கவங்களுக்கு அவன் திருப்பி கேட்டிருப்பான், வந்து அவனை அடிச்சு அந்த பொண்ணை அவன் காப்பாத்திருப்பான். ஸோ அது இல்லாத காரணத்தினால் அது வந்து அவசியம்னு நான் நினைக்கிறேன். இப்போ செக்ஸ் எஜுகேஷனை பற்றி சொல்லித்தர வேண்டாம்னு நினைக்கிறாங்க பள்ளிக்கூடத்தில், சொல்லித் தரணும்னு நான் சொல்றேன். ஏன்னா அது என்ன இருக்கு, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ தெரியாத ஒன்றும் கிடையாது. நீ இப்போ வந்து 12 வயசு பையனுக்கு 13 வயசு பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் தெரியாதா? எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. So they know parents are also வாட்சிங். At the same time they எதை வந்து அவங்க வந்து சென்சர் பண்ணிக்கணும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ படமே பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு காட்சி வருது, அவங்க ஏன் கண்ணை மூடுறாங்க? இப்போ பார்க்க வேண்டியதானே.
So they know there is something which should not be seen now அப்படின்னு நினைக்கிறாங்க. So sex education, parenting, teachers, அவங்களுடைய ப்ரெஷர்ஸ் எல்லாம் அவங்க குழந்தைகிட்ட காமிக்காம கவனிக்க வேண்டிய ஒரு சூழல்ல நம்ம நாடு மட்டும் இல்லை, இது எல்லா பாடங்களிலும் வந்து ஒரு ஆசிரியர் வந்து அந்த மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறோம். இந்த மாதா பிதா வந்து இப்போ பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குரு தான் வந்து இருக்கணும். அந்த குருக்களை தப்பு பண்ணால் அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஸோ அந்த குரு அவங்க தான் அந்த டீச்சர்ஸ், ஆசிரியர் பெருமக்கள். அவன் கல்லூரி போன பேராசிரியர்கள் ஒரு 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 ஆணோ பெண்ணோ எப்படி இருக்கணும், அவன் கல்வியில் எப்படி இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் எப்படி நெறிமுறைகளை கடைபிடிக்கணும், இதெல்லாம் சொல்லித்தர பேஸ். அதுக்கப்புறம் கல்லூரி, அது வந்து அவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்ற ஒரு இடம், அவனுடைய ஃபியூச்சருடைய கெரியரை நிர்ணயிக்கின்ற இடம். இதெல்லாம் அவங்க தான் வந்து சப்போர்ட் பண்ணி கைடிங் ஃபோர்ஸாக இருக்கணும். ஸோ அங்கே தவறு நடந்தாலே இந்த மாதிரி பாலியல் பலாத்காரங்கள், கொடுமைகள், மரியாதை இல்லாத நடந்தன. பெண்ணுன்னா இப்படிதான் சொல்லியிருந்தோம்னா இல்லையா, பாரத தாய் அப்படின்றோம். அப்படின்னு ஒரு தாயை வந்து அவன் போற்றுகின்ற ஒருவன் வந்து இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறதுக்கே அவனுடைய இது அவனுக்கு சரியில்லை. அவனை முதல்ல சிறப்பாக வந்து எந்த வழியில் கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு போகலை. அது தவறு யாரோடன்னு சொன்னால் பேரண்டிங்லேருந்து டீச்சர்ஸ்லேருந்து என்னதான் வீட்டில் வந்து வேற மாதிரி ஒரு சொல்லி கொடுத்தாலோ, இவங்க இந்த இந்த ஜாதி நமக்கு ஆகாது, இந்த மதம் நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி இருந்தவனை வந்து அரைச்சி அரைச்சி அவனை இது பண்ணியிருந்தாலும் பேசிக் குவாலிட்டி வந்திருக்கும் அவனுக்கு. இது தவறு என்று தாய் சொல்லியிருக்கிறார்களே, இதை நாம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் வராத காரணம் தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நான்
நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். கண்டிப்பா இங்க என் கூட ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி இங்க இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வெறும் சினிமா மட்டும் இல்ல, அரசியல் மட்டும் இல்ல, ஸ்போர்ட்ஸ்லயும் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்ட் உண்டு உங்களுக்கு. நீங்க ஸ்பான்சர் பண்ணி மோட்டார் சைக்கிளிங்ல ஒருத்தர் அனுப்பும்போது அந்த பர்சனாலிட்டி நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அந்த டயத்துலயும் உங்ககிட்ட நான் அதை பத்தி பேசியிருக்கேன். ஸோ ஸ்போர்ட்ஸ் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு தமிழ்நாட்டில் இருக்கிற 7.5 கோடி தமிழர்கள் எத்தனை கோடி இருந்தாலும் எல்லோருக்குமே அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் உண்டு. எல்லோருமே அதில் வந்து ஆமாம் தான் சொல்ல போறாங்க, ஒருமித்த கருத்தோட இருக்காங்க. ஆனால் IPL போட்டி சென்னையில் நடந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் சென்னையில் விளையாடினா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுல இருக்க அந்த வீரியம் குறைஞ்சிரும், நம்மளுடைய எதிர்ப்பை காட்டணும்னு இப்பதான் மாத்தியாச்சு. ஓகே, கேட்டதற்கு நிறைய காரணங்கள் இருந்தது. அதுல மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா மக்களுடைய பார்வை மாறிடும், வேற எங்கேயாவது திசை திரும்பிடும்னு சொன்னாங்க. இப்போ tamil cinema வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால மக்களுடைய அந்த எண்ண ஓட்டங்கள் திசை திரும்பிடாதா? அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லையா?
அதாவது இதுக்கு வந்து சில சமயங்களில் நம்ம வந்து தியாக உணர்வு வரணும். எல்லாத்துலேயும் ஒரு தியாகம் இருக்கணும். அது சினிமாவாக இருக்கட்டும், அது விளையாட்டு போட்டிகளாக இருக்கட்டும், அது மூலியமாக கிடைக்கிற என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு தியாக உணர்வு இல்லாட்டி எதையாச்சும் நம்ம விட்டு கொடுக்காட்டி நம்மளால் வெற்றி காண முடியாது. இப்போ ஒரு மகாத்மா காந்தி இங்கே வந்து அவர் வந்து நம்ம வந்து வரி கட்டக்கூடாதுன்னு சொல்லி உப்பு சத்தியாகிரகம் வந்து மக்களை வந்து ஒரு சுதந்திரம் பெறுவதற்காக, சுதந்திர வேள்விக்காக வழிநடத்தி போனாங்க. இப்போ வந்து எல்லாரும் உணர வேண்டிய, நீங்களே சொல்லிட்டீங்க, எல்லாருக்கும் அது ஒத்த கருத்து இருக்குல்ல. ஒத்த கருத்துன்னா அந்த கிரிக்கெட் பார்க்காத மாதிரி இருந்தாங்க, டெலிவிஷனில் வரப்போதில்ல பாருங்க, சினிமா பார்க்காதீங்களே, அப்போ சினிமா வந்தா என்ன வராட்டி என்ன, ஏதோ ஒரு சொல்யூஷன் எப்படி வரும்?
அப்போ நீங்கள் தான் சொன்னீங்க சார், நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் நடந்தாலே தொழிலாளர்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன மாதிரி தியாகம் நம்ம பண்ண போகிறோம்? இதுக்கு எப்போ தான் விடிவு காலம்? காவிரி நதிநீர் தமிழகத்துக்கு எப்போ வரும்? அவங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னால் கூட 177.25 TMC தண்ணீர் நமக்கு வராது அப்படின்னா, அது வாரியம் மூலமாக சரியான பங்கீடு நடக்கிறதா இல்லையான்னு மேற்பார்வை பண்ணுறதுக்கும் வாரியம் அமையாதுன்னா, அப்போ இந்த தருணத்தை விட்டால், இந்த போர் குணத்தையும் போராட்ட குணத்தையும் விட்டு விட்டால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்ற எண்ணத்தின் பிரதிபலிப்பு தான் அதெல்லாம்.
Vijayakanth உங்களுடைய நண்பர், இன்னொரு கட்சியின் தலைவர். ஸோ அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு துருவங்கள்னு கூட சொல்லலாம். ஆனாலும் நடிகர் விஜயகாந்த் திரைத்துறையில கால் பதித்து 40 ஆண்டுகள் ஆனதையொட்டி நடந்த பாராட்டு விழாவில் நீங்க நண்பர் இருந்துகிட்டு இருக்கீங்க. அரசியல் நாகரிகம் தமிழகத்தில் அதிகமாகவே உண்டு. அது வந்து எதிர்கட்சி தலைவர் சில நேரங்களில் நடந்துக்கும் போதும் சரி, அது யாராக இருந்தாலும், இப்போ இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கலாம், இதுக்கு முன்னாடி நிறைய நம்ம சில விஷயங்களை வந்து இப்படி நடந்ததே இப்படி நடந்ததேன்னு சொன்னாலும் நாகரிகமான விஷயங்களையும் நிறைய நம்ம மேற்கோள் காட்டலாம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுடைய அந்த நட்பு, ஏன்னா நீங்க 40 ஆண்டு கால அந்த விழாவில் நீங்க கலந்துகிட்டு இருக்கீங்க, இன்னொரு கட்சியினுடைய தலைவர் தான், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவரை பார்க்கணும்னு வந்து பல நாள் வந்து முயற்சி பண்ணியிருக்கேன். ஏன்னா உடல்நல சரியில்லைன்னு சொல்லும் போது நான் பார்க்கணும்னு விருப்பப்பட்டவன் தான். அது அன்றைக்கி அந்த மேடையில் சொல்லும் போது கூட எங்கள் தாயார் இருந்தவுடன் முதல் அலைபேசியில் வந்து அந்த கால் வந்தது வந்து விஜயகாந்த் சார்ட்ட தான் வந்துச்சு. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நட்பு வேறு, அரசியல் வேறு, நட்பு வேறு, தொழில் வேறு. அப்போ தொழில் ஒன்றா பண்ணிட்டு இருக்கும்போது தொழிலில் வந்து அவர் வந்து சிறந்து விளங்குவார். எப்போ பார்த்தாலும் நண்பர்னு சொல்கிறேன், எப்பா நீங்கள் எனக்கு ஒரு 10 லட்சம் கொடுப்பா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்க முடியுமா? தொழில் செய்ய வேண்டாமா? சரி, அது நட்பை வச்சுக்கிட்டு அதை கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் ஒரு இது இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உன்னதமான மனிதன் எனக்கு வந்து என்றைக்குமே தெரியும். அவர் முதல்ல இருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அவர் விழா எடுக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு 2-3 தடவை அழைப்பு பிறகு அந்த விழாவுக்கு போகணும்னு நினச்சேன், போனேன். இதில் வந்து எனக்கு வந்து அவர் ஒரு அரசு, அவருக்கு அவருடைய எண்ணங்கள் எல்லாம் இயக்கம் சிறப்பாக வர வேண்டும், இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நாளைய முதல்வர் அவர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எப்படி இருக்கோ அது எனக்கு. நானும் மக்களுக்கு சேவை செய்ய முடியும், நானும் வந்து முதலமைச்சராக வரணும், வந்தால் தான் நாட்டுக்கு நல்லது பண்ண முடியும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி என்னன்னு காட்டணும்னா I should become the CM, is also wanted to become the CM. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் ஒதுக்கி வச்சு நான் போனது காரணமே இந்த நட்பு. அந்த உண்மையிலே நான் சந்தித்த மனிதர்களில் கலை உலகத்தில் one of the best persons I met in my life is Vijayakanth. போட்டிகள் இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில். அது சங்கமாக இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், த மோர் த மெரியர் நான் நினைப்பேன். அதிகமான போட்டிகள் வந்தால் எனக்கு அது நல்லது. போட்டிகள் இல்லாத இடத்துல போய் நான் ஜெயிச்சேன்னு சொல்கிறது என்ன யூஸே கிடையாதுல்ல. ஒரு வீரர்களும் களத்தில் இல்லாத போது நான் வெற்றி பெற்று விட்டேன்னு சொன்னால் நான் வீரனுக்கு அழகல்ல. பல வீரர்கள் இருந்தார்கள் வீழ்த்தி விட்டு வந்தேன் என்று சொன்னால் எனக்கு அது வெற்றி.